கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் ஒரு புதிய நாளிலே தேவன் நம்மை சந்திக்க செய்த கிருபைக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வசனம் மற்றும் ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், நாகூம் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தினுடைய கடைசி பகுதி. துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். துஷ்டன் இனி உங்கள் வழியாய் வருவதில்லை, அவன் சங்கரிக்கப்பட்டு போனான். ஆண்டவர் இந்த நாளிலே இந்த நற்செய்தியை ஆண்டவர் உங்களுக்கு சொல்ல சொல்லுகிறார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்டதான துஷ்ட மனிதர்களை நீங்கள் பார்த்திருக்கலாம். ஒரு சில பொல்லாத ஆவிகளினுடைய கிரியைகளை நீங்கள் பார்த்திருக்கலாம். இந்த காரியத்திலிருந்து என்றைக்கு என் வாழ்க்கையில ஒரு விடுதலை வரும், என்றைக்கு ஒரு மாற்றத்தை நான் காண்பேன் அப்படின்னு சொல்லி நீங்க ஆவலோட தேவ சமூகத்திலே காத்திருப்பீர்களானால், ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு இந்த நற்செய்தியை சொல்லுகிறார். இனி உங்கள் வாழ்க்கையில துஷ்டன் இல்லை, இனி உங்க வாழ்க்கையில போராடுகிறவர்கள் இல்லை, இனி உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்டதான காரியங்கள் மத்தியில இதெல்லாம் என் வாழ்க்கையில இனி நடக்கவே கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே இனி உங்க வாழ்க்கையில நடக்க போவதில்லை. உங்க வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருந்த அந்த துஷ்டனை கர்த்தர் இந்த பூமியை விட்டு ஒழித்து விட்டால் அவன் சங்கரிக்கப்பட்டு போனான் என்று ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் நின்ற எப்படிப்பட்ட சத்துருவின் கிரியைகளாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட போராட்டமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு அது முடிவுக்கு வருகிறது. ஏனென்றால் உங்களை கெடுத்து கொண்டிருந்த, உங்களுடைய வாழ்க்கையை பாழாக்கி கொண்டிருந்த அந்த துஷ்டன் இனி உங்கள் வழியாய் கடந்து வருவதில்லை. ஏனென்றால் அந்த துஷ்டனுடைய கிரியைகள் எல்லாமே முறியடிக்கப்பட்டு போனது, எல்லாம் சங்கரிக்கப்பட்டு போனது. ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில நீங்க எப்படிப்பட்ட ஒரு காரியத்தை கடந்து போயிருப்பீங்க, எத்தனை வேதனைகள் மத்தியில கடந்து போயிருப்பீங்க. இதெல்லாம் எதிரிக்கு கூட இந்த பிரச்சனை வந்துடக்கூடாது, எதிரிக்கு கூட இந்த ஒரு போராட்டம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி நம்ம நிறைய நேரங்கள்ல நம்ம போகிற போராட்டங்கள் இருக்கும். அப்ப அந்த மாதிரி சூழ்நிலைகள்ல நிற்கும் போது இந்த போராட்டம் நம்ம வாழ்க்கையில மாறிடுச்சுன்னா போதும், இந்த ஒரு போராட்டம் எனக்கு மாறிடுச்சுன்னா போதும், என் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய நேரங்கள்ல நம்ம யோசிப்போம். ஆனா ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார், இந்த நாளிலே இந்த நாளோடு கூட துஷ்டன் இனி உங்க வழியில வரப்போறதே கிடையாது. ஏனென்றால் அந்த துஷ்டன் முழுவதுமாக சங்கரிக்கப்பட்டு போனான். உங்களுக்கு எதிர்ப்பாய் நின்ற எதிர்ப்புகளின் சக்திகள் எல்லாமே ஆண்டவர் இந்த நாளிலே முறியடிக்கிறார். அந்த எதிர்க்கிற வல்லமைகள் இன்றோடு கூட ஒரு முடிவுக்கு வருகிறது. உங்க ஊழியத்துக்கு விரோதமா எழும்புறாங்களா?
ஊழியமே செய்ய முடியாதபடிக்கு தடை செய்து கொண்டு இருக்கிறாங்களா? ஆராதனைகள் நடத்த முடியாதபடிக்கு எப்படியாவது இதை தடை செய்தே ஆவேன், இந்த இடத்துக்குள்ள ஆலயத்தை கட்ட விடவே மாட்டேன், இந்த இடத்துக்குள்ள எதுவுமே நடக்க கூடாதுன்னு சொல்லி எழும்பிக் கொண்டு இருக்கிற தடைகள் இனி உங்க வாழ்க்கையில கிடையாதுங்க. ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். உங்க ஊழியத்தினுடைய எல்லைகளை கர்த்தர் விஸ்தாரமாக்குகிறார். ஆண்டவர் உம்முடைய எந்த ஜனங்கள் எதிர்த்து வந்து நின்னாங்களோ அந்த ஜனங்களுக்கு முன்பாகவே கர்த்தர் உங்களை செழித்திருக்க பண்ணுவார். யார் சபை கட்டுகிறதற்கு எதிராக வந்து நிற்கிறாங்களோ அதே இடத்துல கர்த்தருடைய ஆலயம் மகிமையாய் ஆரம்பிக்கப்படும். தேவனுடைய நாமம் மகிமையாய் அந்த இடத்துல ஆராதிக்கப்பட்டு அநேக ஜனங்களை தேவன் அந்த இடத்துல சந்திக்க போகிறார். இந்த நாளிலே இந்த வார்த்தைக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தையை கர்த்தர் தீர்க்க தரிசனமாக சொல்ல சொல்லுகிறார். அந்த இடத்துல தான் கர்த்தர் அந்த ஆலயத்தை கட்டும்படியான ஒரு வாசலை தேவன் திறந்து கொடுக்க போகிறார். அந்த ஊழியத்துக்கு விரோதமாய் தடையாக நின்று கொண்டே இருக்கிறாங்கன்னு சொல்லி சில மனிதர்களை நீங்க நினைத்து கொண்டிருக்கிறீங்க. அந்த மனிதர்களுக்குள்ளாக இருந்த கிரியை செய்கிற ஆவிகள் நொறுங்கப்பட போகிறது. அவைகளினுடைய வல்லமைகள் ஒன்றுமில்லாதபடிக்கு அந்த சத்துருக்களின் கிரியைகள் நொறுக்கப்படுகிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். தேவனுடைய வல்லமை அப்படிப்பட்டதாக உங்க வாழ்க்கையிலே கிரியை செய்ய போகிறது. தேவனுடைய சமூகத்திலே காத்து கொண்டு இருக்கிறீங்களா? என்னை வாழவே விடக்கூடாதுன்னு சொல்லி நிறைய பேர் சுற்றி கொண்டு இருக்கிறாங்க. என் வாழ்க்கையை எப்படியாவது முடித்து விடுவேன், உன் வீட்டுல எப்படி ஒரு நல்ல காரியம் நடக்குதுன்னு நான் பார்த்துருவேன்னு சொல்லி நம்ம கிட்ட சவால் விட்டு போகிற மனிதர்கள் இருப்பார்கள். அந்த துஷ்டனுடைய கிரியைகள் ஒழிகிறது உங்க வாழ்க்கையில. அந்த தடைகளை கர்த்தர் நீக்கி போடுகிறார். அப்படி எத்தனை மனிதர்கள் எழும்புகிறாங்களோ, சில பொல்லாத ஆவிகளினுடைய கிரியைகளை நீங்க பாதிக்கப்பட்டிருப்பீங்கன்னா இந்த நாளில ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த துஷ்டருடைய கிரியைகள் உங்க வாழ்க்கையில இனி வரப்போவது கிடையாது. இனி உங்க வாழ்க்கையில விடுதலையும் நன்மையையும் தான் பார்க்க போறீங்க. ஏனென்றால் உங்கள் வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருந்த சத்துருவானவன் நொறுக்கப்பட்டு போனான். அவனுடைய கிரியைகள் எல்லாமே நொறுங்கி போய்விட்டது. அவனுடைய கிரியைகள் எல்லாமே உங்க வாழ்க்கையை விட்டு அப்புறப்படுத்தப்பட்டு போய்விட்டது. இனி உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியை தான் பார்க்க போறீங்க, சந்தோஷத்தை பார்க்க போறீங்க, ஆசீர்வாதத்தை பார்க்க போறீங்க, நன்மையை பார்க்க போறீங்க, விசாலத்தை பார்க்க போறீங்க. இனி உங்க ஊழியங்கள்ல அற்புதங்களை பார்க்க போறீங்க, அதிசயங்களை பார்க்க போறீங்க. அநேகர் நீங்க ஆராதிக்கக்கூடிய ஆராதனையை பார்த்து அநேக ஜனங்கள் இங்கே ஆண்டவர் உலாவி வருகிறார், இங்கே ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் உலாவி வருகிறார் என்று சொல்லி அநேகர் உங்களை தேடி வர போறாங்க. நீங்க நடத்தக்கூடிய ஆராதனைகள்ல கர்த்தர் அடையாளத்தையும் அற்புதத்தையும் காண்பிக்கும்படி ஒரு விசேஷித்த வல்லமை ஆண்டவர் உங்க மூலமாக காண்பிக்க போகிறார். ஆண்டவருடைய வல்லமை உங்க மூலமாக வெளிப்பட போகிறது. அதற்கு விரோதமாக தான் சத்துரு அந்த இடத்துல கர்த்தருடைய ஆலயத்தை கட்ட முடியாதபடிக்கு தடைப்படுத்தி கொண்டிருக்கிறான். எனக்கு அன்பான தேவனுடைய ஊழியக்கார சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த இடத்துல ஆலயம் கட்ட முடியாதபடிக்கு பலவிதமான தடைகள் வருகிறதே, ஆண்டவர் என்ன வார்த்தை என்னோடு கூட சொல்லுவார் என்று காத்து கொண்டிருக்கிறார். உங்களுக்காக தான் ஆண்டவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த இடத்திலே கர்த்தருடைய வல்லமை பலமும் பயங்கரமாய் வெளிப்பட ஆரம்பிக்கும். அந்த இடத்திலே எந்த சத்துருவின் கிரியைகளும் நிற்க முடியாது. அநேக சத்துருக்களின் கிரியைகள் அந்த இடத்தில் அகலப்படும். அநேகர் அற்புத விதமாய் சுகப்படுத்தப்படுவார்கள். அநேக தேவனுடைய ஜனங்கள் தேடி வருவார்கள் அந்த இடத்துக்குள்ள. அநேக நாடுகளிலிருந்து கர்த்தர் ஆட்களை அந்த இடத்திலே கொண்டு வருவார். தேவன் அந்த இடத்திலே உலாவிக் கொண்டு இருக்கிறார். தேவன் எங்கள் மத்தியிலே அசைவாடி கொண்டு இருக்கிறார் சொல்லி தேவனுடைய வார்த்தையை கேட்கும்படியாக நாங்கள் இந்த இடத்திலே வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அநேக இடங்களிலிருந்து ஜனங்களை கர்த்தர் கொண்டு வர போகிறார். இதுதான் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற திட்டமும் தெளிவுமான தீர்க்க தரிசன வார்த்தை. அதற்கு எதிராய் நிற்கிற மனிதர்கள், எதிராக நிற்கிற பொல்லாத ஆவிகளினுடைய கிரியைகள் இன்றோடு கூட முறிக்கப்படுகிறது, அவைகளுடைய கொடுங்கோல்கள் பிடுங்கி எறியப்படுகிறது என்று தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நீங்க காத்திருக்கிறீங்கல்ல, ஆண்டவருடைய பாதத்துல சந்தோஷமா இந்த காரியங்களை ஆரம்பிங்கள். உத்தமனுக்கு கர்த்தர் துணையாக நின்று அந்த இடத்திலே நடத்துவார். எத்தனை தட்டைகள் எழும்புகிறதோ அந்த அளவுக்கு தேவனுடைய மகிமையும் எழும்பும். எந்த அளவுக்கு சத்துரு போராடுகிறானோ அந்த அளவுக்கு தேவ திட்டம் அந்த இடத்துல வெளிப்பட ஆரம்பிக்கும். எந்த அளவுக்கு சத்துருவனுடைய தடைகள் எழும்புகிறதோ அந்த அளவுக்கு தேவன் வளர்ச்சியை கொடுப்பார். அந்த அளவுக்கு தேவன் ஒரு விசாலத்தை கொடுப்பார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். எனக்கு அன்பான ஊழிய சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வாக்கு தத்தம், எந்த காரியத்துக்கு விரோதமாய் சத்துரு நின்று கொண்டிருக்கிறானோ அந்த காரியத்துல ஒரு விடுதலை உண்டாகும். அந்த காரியத்தில் தேவன் ஒரு அற்புதத்தை செய்வார். தேவன் ஒரு அதிசயத்தை உங்களுக்கு காண்பிப்பார். நீங்க எப்படிப்பட்ட பிரச்சனைகள் மத்தியில இன்றைக்கு நீங்க நின்று கொண்டிருந்தாலும் சரி, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் போது அந்த தட்டைகள் உங்களுக்கு ஒட்டைய ஆரம்பிக்கும். அந்த காரியங்கள் எல்லாமே மாறுதலாய் முடிய போகிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். ஏனென்றால் இனி உங்க வாழ்க்கையில துஷ்டன் வருவதில்லை. அந்த துஷ்டனுடைய கிரியைகள் எல்லாமே நொறுங்கி போய்விட்டது. அந்த கிரியைகள் எல்லாமே நொறுங்கி விட்டது. அதனால சந்தோஷமா இருங்க. எனக்கு அன்பான ஊழியம் செய்கிற தேவனுடைய பிள்ளைகளே, சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், நீங்க ஆலயம் கட்டுறதுக்கு ரொம்ப வருஷமா போராடி கொண்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அதற்கான தடைகள் விலகுகிறது. அதற்கான தடைகள் விலகுகிறது. அதை தடைப்படுத்தி கொண்டிருந்த அந்த துஷ்ட கிரியைகள் இந்த நாளிலே அப்புறப்படுத்தப்படுகிறது. ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். சந்தோஷமா காரியங்களை ஆரம்பியுங்கள். அற்பமான காரியத்தின் நா நாளை அசட்டை பண்ணுகிறவன் யார் என்று வேதம் சொல்லுகிறது அல்லவா? நீங்க ஆரம்பிங்க, கர்த்தர் அதை ஆசீர்வதித்து கொடுக்கிறதற்கு கர்த்தர் போதுமானவராக இருக்கார். இப்ப நம்ம ஜெபிக்கலாமா? ஆண்டவருடைய பாதத்துல, ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை நீர் பலப்படுத்துவீராக. ஆண்டவரே, நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். துஷ்டன் இனி உன் வழியாய் வருவதில்லை, அவன் சங்கரிக்கப்பட்டான் என்று சொன்னீரே, அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன துஷ்ட மனிதர்களையோ துஷ்ட கிரியைகளையோ எவை எவைகளையோ உம்முடைய பிள்ளைகள் பார்த்து கொண்டு இருக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே, இன்றைக்கு ஒரு அதிசயம் நடக்கட்டையா, இன்றைக்கு ஒரு விடுதலை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் காண்பிப்பீராக. ஒரு அற்புதமும் அதிசயமும் உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தடையில்லாமல் நடக்கட்ட ஆண்டவரே. அதுக்கு விரோதமாய் இருக்கிற தடைகளும் கிரியைகளும் இயேசுவின் நாமத்தினால இன்றோடு கூட உடைக்கப்படுவதாக. அந்த கிரியைகள் எல்லாமே நொறுங்கி போவதாக. இயேசுவின் நாமத்தினால தடைகள் முறிவதாக. இப்பொழுதே அந்த கட்டுகள் அறுக்கப்படுவதாக. அந்த நாவுகள் அடைக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினால் அதற்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற கோலியாத்தினுடைய சீறல்கள் அடங்குவதாக. இயேசுவின் நாமத்தினால தட்டி செபிக்கிறோம் தகப்பனே. இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே என்று சொல்லி கட்டளையிட்டு நான் செபிக்கிறேன் தகப்பனே. இயேசுவின் நாமத்தினால இப்பொழுதே உம்முடைய வல்லமை அந்த இடத்தை தொடட்டும். காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலையை கொடுங்க. என்னென்ன காரியங்கள் யார் யாரெல்லாம் தடையாக எழும்புகிறார்களோ, விரோதமாக எழும்புகிற எல்லா சத்துருவின் அந்தகார வல்லமைகள் இப்பொழுது நொறுங்குகிறதற்காக ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய அபிஷேகம் இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவதாக. உம்முடைய பிரசன்னத்தினால் அந்த இடத்தை கர்த்தர் மூடுவீராக. அவர்கள் எந்த ஸ்தலத்திலே காரியங்களை ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ இப்பொழுதே உம்முடைய வல்லமை அந்த பிள்ளைகளை தொடட்டும். கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துங்க. தடைகளை உடைங்க, சூழ்நிலைகளை மாற்றுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.